அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான சனிக்கிழமை, விசு வாவசு வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள், அருமையான சனிக்கிழமை. சனிக்கிழமை கடனை திருப்பி செலுத்துங்கள். சனிக்கிழமை சனி ஓரைகளில் நீங்கள் வந்து பெருமாள் கோயிலில் வழிபாடு செய்வது சிறப்பு. பெருமாளுக்கு இந்த ஆடி மாதம் ஸ்வீட் வாங்கி கொடுங்க, துளசீர் வாங்கிட்டு போய் கொடுங்க. பெருமாளுக்கு வந்து கோயிலில் நைவேத்தியம் செய்வதற்கான நெய், அதில் வந்து பாசிப்பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது இறைவன் வந்து நம்மை ரொம்ப மகிழ்ச்சியாக வச்சுருப்பார். கோயிலுக்கு வேணுங்கிற கைங்கரியத்தை செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வெகு விரைவில் நம்ம வந்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அம்மைநாதர் சேரன்மாதேவி கோவிலில் நம்ம வந்து உழவார பணி செய்ய இருக்கிறோம். அதுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் வந்து ஒத்துழைக்கணும். பத்தாம் தேதி நம்மளுடைய ப்ரோக்ராம் இருக்குது. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு தூய்மை காவலர்களுக்கு உடையும் உணவும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. சிறப்பு விருந்தினராக நம்ம தம்புரான்குடியில் இருக்கக்கூடிய அனைவரையும் அழைக்கிறேன். அனைவரையும் வாருங்கள். நம்மளுடைய பார்த்தசாரதி வீரமணி அவர்களுடைய பிறந்த நாள். பரவாயில்ல, தம்பி வந்து நம்மக்கிட்ட இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, நல்லா சிறப்பாக பயணிச்சுக்கிட்டு இருக்காப்புல. வீரமணி அவர்கள் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழ எம்பெருமான் சொக்கநாதன் அருள் புரியட்டும். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். தேசிய வண்ண புத்தகங்கள் தினம் காலை ஏழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு நவமி. அதிகாலை நாலு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் சுவாதி, அதன் பின்பு விசாகம். அதிகாலை ஆறு ஒன்பது வரைக்கும் சுபம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுப்ரமம் naamayogam. சுப்ரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகி சந்திரன். அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். காலை ஏழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு இரவு எட்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவ கரணம் சனி பகவான். இனிமேல் வெள்ளிக்கிழமையில நம்ம சுக்கிரவாரையில் கோபூஜை செய்யும் பொழுது சுக்கிர பகவான் உடைய வாகனமான கழுதை நம்மளுடைய கோமணத்துக்கு வாங்கியிருக்கோம். ஸோ இனிமேல் வந்து அங்கே வர்றவங்க தைத்துளை கரணத்துக்காரங்க கழுதைக்கு உணவளிக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனை வந்து பார்க்கலாம். கழுதைகிட்டிருந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம கோமணத்துக்கு நாம் சிறப்பாக பயணிப்போம். அருமையான ஒரு நவமி தினம். சனிக்கிழமையும் நவமியும் ஒன்றாக வந்திருக்கிறது. அதனால் இந்த நவமி தினத்தில் ராமரை வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, ஸ்ரீ எம்பெருமான் ரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க. போய் ஒரு நல்ல ஒரு பா பாடல், ஒரு ஆண்டாள் பாடின ஒரு பாடல், ஒரு நல்ல ஒரு ஆழ்வார்கள் பாடி ஏதோ ஒரு பாடலை வீட்டில் பாடுங்க, ஒலிக்க விடுங்க, கோயிலில் போய் பாடுங்க. நவமி திதியும் சனிக்கிழமையும் ஒன்றாக வந்திருப்பது மிக மிக சிறப்பு. வாங்க, நம் கிரகங்கள் என்ன செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன், சுக்கிரன், குரு வழக்கம் போல மிதுனத்தில், சூரியன் கடகத்தில், கேது சிம்மத்தில், செவ்வாய் கன்னிக்கு வந்திருக்கிறார். சந்திரன் துலாமில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில்.
சனி பகவான் மீனத்தில் உத்திரட்டாதிக்குள்ளே போயிருக்காரு. இந்த இருபத்தொம்பதாம் தேதிக்கு மேலே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களும் ரொம்ப கவனமாக பயணிக்க வேண்டிய விஷயம். உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள், மிருகசீரிசத்தில் பிறந்தவர்கள் அழகிய நம்பிராயர் திருக்குறுங்குடி வள்ளியூர் போயிட்டு வாங்க. வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூர். வள்ளூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு தான் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.